Mega 24 நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வை தீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பெண்களுக்கு மார்பகத்தை எந்த அளவுக்கு நம்ம ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணணும், புற்றுநோய் வராமல் எப்படி தடுக்கிறது. இதில் ஆக்சுவலாக என்ன அப்படின்னாக்கா, நம்ம இப்போது நிறைய விஷயங்கள் பார்க்கறது இந்த மார்பக புற்றுநோய் சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்குலேருந்தே நம்ம இதை ஜாஸ்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு லம்ப் சைஸில், அதாவது லம்புன்னு சொல்லுவாங்க, சின்னதாக ஒரு கட்டி, ஒரு முகப்பருவ அளவுக்கு கூட சில நேரத்தில் நமக்கு ஆரம்பிக்குது. ஆனால் இதை நம்ம கவனிக்காமல் விடும்போது அது நாளைக்கு புற்றுநோயாக மாறுற அளவுக்கு போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. எதனால் இது ஃபஸ்ட்டு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ். நம்மளுடைய உடலில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ இல்லை அந்த ஃப்ளக்சுவேஷன்லேயே இருக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தொந்தரவை நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உணவு. நம்ம அதிகமாக இந்த டிரான்ஸ்ஃபேட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றது மூலயமா, முக்கியமாக ஜங்க் ஃபுட்ஸ், மைதாவில் செஞ்ச உணவு, எண்ணெயில் பொரிச்சது, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த ப்ராசஸ்டு ஃபுட், பேக்கெட்டில் தயார் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம அதிகமாக சாப்பிடும் போது அது நமக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி புற்றுநோயை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாகவே இருக்குது. ஏன்னா நிறைய ஃபுட்ஸ் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டிஃபிஷியல் சுகர்ஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க, கலரிங் ஏஜென்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஆக்சுவலாக பேன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம ரெகுலர் யூசேஜில் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ரீசெண்டாக ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அங்கே பார்க்கும்போது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கேக்கோட கலர் தாங்க அவ்வளோ அட்ராக்டிவான கலரு, டிஃப்ரெண்ட் டாய்ஸே வந்து அவங்க கேக் ஷேப்பில் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த கேக்கை கட் பண்ணி குழந்தைங்க கையிலலாம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் அவங்க வாய் முழுக்க இருந்துச்சு, அவங்க கை ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதில் ஏன் என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கும் போது தான் தெரியுது, they are using artificial, அதாவது சிந்தட்டிக் டைஸ் அப்படின்றத யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேக் தயார் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு விஷயம் சொல்கிறேன், E109, E129, E102 இந்த டைஸோடைய இதை வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக புற்றுநோயை ஏற்படுத்தும். நம்ம பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தாலும் கண்டிப்பாக குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தையே நம்ம தாங்க கெடுக்கிறோம். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் டைஸ் யூஸ் பண்ணாதீங்க. ஈவன் சில நேரத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ரெடிமேடான ஜூஸஸ் எல்லாம் இருக்குது, அதில் சில சிரப்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுக்ரோஸ் சிரப்ஸ்ன்னு இருக்குது. அது என்னென்னா நல்ல சக்கரை தண்ணி மாதிரி அவ்வளோ இனிப்பாக இருக்கும், சுவையாக தான் இருக்கும். ஆனால் அது உடலுக்கு நல்லதே இல்லை. சீக்கிரமாக டயபெட்டிக் ஆகிறதுக்கு இது ஒரு காரணமாகவே இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அதிகமாக எடுக்கும் போது அது கண்டிப்பாக நமக்கு அது கார்சினோஜெனிக்காகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த புற்றுநோய் வர்றதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா இன்னர்ஸ் தாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா அப்லிஃப்டிங் இன்னர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும் போது அதில் சில நேரத்தில் அந்த கம்பியோடெல்லாம் வருது, பேடட் ப்ரான்னு சொல்கிறோம்ல, அதில் அந்த கம்பியெல்லாம் வச்சு இது பண்ணும்போது நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக சில விஷயத்தை ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணும் போது அதுவே உங்களுக்கு இந்த மாதிரி ஈவன் புற்றுநோய் வர்றதுக்கு இது ஒரு காரணமாகவே இருக்குது. அது வந்து நீங்கள் தயவு செஞ்சு அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. இல்லை அப்படி நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு ஃபியூ ஹவர்ஸ் நம்ம வந்து இருக்கலாமே தவிர அது லாங் ரன்ல நம்ம ரெகுலராகவே யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தலாம். ஈவன் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு கூட இது ஒரு காரணம். என்னென்னா நம்மளுடைய வேர்வையை உரியிற மாதிரி இருக்கணும் நம்மளுடைய ஆடைகள். அந்த மாதிரி சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணும்போது அந்த க்ளோஸ்டு பார்ட்டில் எல்லாமே நமக்கு அந்த வேர்வை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆர்டிஃபிஷியலான அந்த ஃபேப்ரிக் வந்து ரியாக்ட் ஆகி உங்களுக்கு அந்த கலர் மாறும், அரிப்பு இருக்கும், அந்த இடத்துல அந்த மாய்ஸ்ட் இருந்துக்கிட்டே இருந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கூட ஏற்படும். சில நேரத்தில் ஆப்சஸ் எல்லாம் வரத்துக்கெல்லாம் கூட காரணம் நம்ம இந்த மாதிரி இன்னர்ஸ் யூஸ் பண்ணுறது ஒரு முக்கிய காரணம். அதை விட முக்கியமான விஷயம் காஸ்மெட்டிக்ஸ். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ்லேயோ, அதாவது மாய்ஸ்சரைசிங் க்ரீமாக இருக்கட்டும், இல்லை சில பாடி லோஷன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ்லேயோ சில காஸ்மெட்டிக்ஸில் இந்த கார்சினோஜெனிக் ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அது ஹை லெவல் அந்த கெமிக்கல்ஸை நம்ம இந்த மாதிரி சர்மத்தில் எடுத்துக்கிறது மூலயமா கூட நமக்கு இந்த மாதிரி புற்றுநோய் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணி நம்ம ஒரு காட்டன் மெட்டீரியலை யூஸ் பண்ணலாம். நம்ம இயற்கையான விஷயங்களை நம்மளுடைய அழகுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஈவன் கண்டிஷ்னராக இருக்கட்டும், ஷாம்புவாக இருக்கட்டும், டையாக இருக்கட்டும். Because even சில டை எல்லாம் கூட நமக்கு இந்த மாதிரி விஷயத்த இனிஷியேட் பண்ணி ட்ரிகரிங்காகவும் இருக்கிறதுக்கு நிறைய ரிசர்ச்சஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி நேச்சுரலான விஷயத்த போகிறது பெட்டர். அப்போது நம்மளுடைய பிரெஸ்டோடைய இது நம்ம என்ன மாதிரி சேஞ்சஸ் வரும்போதே நம்ம கவனிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆக்சிலரி ரீஜன், கைக்கு அண்டர் ஆர்ம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீக்கமாக இருக்கும், அந்த இடத்துல வலியோடு இருக்குது, அந்த இடத்துல ரொம்ப நாளாகவே வீக்கம் இருக்குது அப்படின்னா மருத்துவரை அணுகி அது என்ன மாதிரி கட்டி அப்படின்றத நீங்கள் எக்ஸாமின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய மார்பகத்திலேயே நம்ம வந்து தினசரி நம்ம இந்த மாதிரி எக்ஸாமின் பண்ணும் போது அங்கே ஏதாவது உங்களுக்கு அப்நார்மலாக உங்களுக்கு ரவுண்டாக இல்லை ஒரு மாதிரி ஹார்டாக அப்நார்மலாக தெரியுது, வித்தியாசம் இவ்வளோ நாள் இல்லாமல் வித்தியாசமாக இருக்குது, இல்லை நம்மளுடைய நிப்பிள் பகுதியிலேருந்து ஏதாவது டிஸ்சார்ஜஸ் வருது, இல்லை அந்த ஆல்வியோலை சொல்லுவோம் அந்த இடத்துலலாம் வெடிப்பு இருக்குது, இல்லை அங்கேயும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹார்ட்னஸோடு இருக்குன்னா, இதெல்லாமே ஆரம்பமான ஸ்டேஜில் இருக்கும் போதே நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ ஏர்லி ஸ்டேஜில் நம்ம டயக்னோஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ரெகுலராக இந்த மாதிரி எக்ஸாமினேஷன் நம்ம செல்ஃபாகவே எடுத்துக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது மேடம், எனக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை என்னோட பிரெஸ்ட் ஹைஜீனை நான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வாரத்தில் ஒரு நாள் செஸ்ட் பேக் எடுத்துக்கலாம். இந்த செஸ்ட் பேக் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு எங்கேயாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை உங்களுக்கு அந்த நிணநீர் ஓட்டத்தில் எங்கேயாவது தேக்கம் இருக்குது அப்படின்னா கூட அதை சீராக்கி உங்களுடைய பிரெஸ்டோடைய ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணும். இந்த செஸ்ட் பேக் அப்படின்றது காட்டன் கிளாத்தில் ஃபஸ்ட்டு கோல்டு வாட்டரில் டிப் பண்ணி நம்ம ரேப் பண்ணிடணும். அதுக்கு மேலே உள்ளன் கிளாத்தால் நம்ம ரேப் பண்ணும் போது இது நம்மளுடைய அந்த பிரெஸ்டோடைய இதை வந்து மெயின்டைன் பண்ணும். காட்டன் மெட்டீரியல்ஸை நம்ம இன்னர்ஸாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யோகாவில் வந்து பார்த்திங்கன்னா புஜங்காசனம், அனந்தாசனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஹம்சாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹேண்ட் ஸ்ட்ரெச் ப்ரீதிங், அதே நேரத்தில் தாடாசனம் ப்ரீதிங், இதெல்லாம் நம்ம கொடுக்கும் போது இது நம்மளுடைய பிரெஸ்டோடைய சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ஈவன் சாகிங் இருக்குது அப்படின்னாலும் அதை டைட்டன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நிறைய பேரோடைய பிரச்சனையே அது ஏர்லி ஏஜ்லேயே நமக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றதுனால நம்ம ரொம்ப அந்த அப்லிஃப்டிங்கான விஷயத்தை பண்ணி நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை அதிகமாக்கிக்கிறோம். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி யோகா மூலயமாவே இதை சரிப்படுத்தலாம். அடுத்தது மண் சிகிச்சை. இந்த மண் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு அதில் இருக்கக்கூடிய தாதுகள் நம்மளுடைய இதை வந்து டைட்டன் பண்ணி உங்களுக்கு அந்த பிரெஸ்டோடைய ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. ஈவன் இது புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போது ரீசெண்டாக நம்ம ஹாஸ்பிட்டலில் நடத்தின இந்த மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு முகாமில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் நடத்தினோம். அதில் ஒரு சிலருக்கு வந்து பாசிட்டிவ் ஆனவங்களுக்கு ரெகுலர் ஃபாலோஅப்பில் வந்தவங்களில் அதில் ஒருத்தங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்றது நம்ம பயாப்சிலேயே தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை நம்ம டயட்டும் யோகா இயற்கை மருத்துவமும் ரெகுலராக கொடுத்ததில் அவங்க தேர்ட் ஸ்டேஜிலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு இப்போ குறைஞ்சிருக்கு வித்தின் 3 மந்த்ஸில். நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மசாஜ் சிகிச்சை அப்படின்றது இருக்குது. யூஸ்வலாக நம்ம வந்து இந்த இது breast cancer வந்து வரத்துக்கு அதிகமாக இன்னொரு யாருனாக்கா நல்லி பேரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, குழந்தையே இல்லாதவங்க, அதே மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க, சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து பியூபர்ட்டி ஆனவங்க, இல்லை இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க, இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி அவங்களுக்கு மசாஜ் சிகிச்சையெல்லாம் ரெகுலராக கொடுக்கறது மூலயமா, அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய அரோமோ ஆயிலில் ரோஸ்மேரி ஆயில் அப்படின்றது இருக்குது. இந்த ரோஸ்மேரி ஆயிலும் நல்லெண்ணெயோடு சேர்த்து நம்ம ரெகுலராக மசாஜ் தரும்போது இது அவங்களுக்கு இந்த மாதிரி கட்டியோ இல்லை அந்த மார்பகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இன்னும் சில நேரத்தில் தாய்மார்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த நிப்பிள் வந்து உள்ளே போயிருக்கும். ஸோ அதனால் குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அங்கேயும் இவங்களுக்கு ரெகுலராக டியூரிங் ப்ரெக்னன்சியில் இருந்தே இல்லை அவங்க ப்ரீ கன்சீவ்லிங்லேருந்தே நம்ம இந்த மாதிரி மசாஜை வந்து ரெகுலராக கொடுக்கறது மூலயமா அந்த இன்வெர்டட் நிப்பிளை அதை சரிப்படுத்தி குழந்தைக்கு ஃபீடிங் அப்போ சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய சிகிச்சை, நம்ம வந்து விட்டமின் டி ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா இந்த சத்துக்களில் விட்டமின் டி குறைபாடும் வந்து இந்த மாதிரி ஒரு பாடியில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிசிட்டியை அதிகமாக்கும். அதுலேயும் முக்கியமாக எதிர்ப்பு சக்தியை ரொம்பவே கம்மி பண்ணும். அப்போ விட்டமின் டி சரியான அளவு இருக்கும் போது இது நமக்கு நல்லா அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குது. அவங்க பாடியில் எங்கேயாவது இன்ஃப்ளமேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி அவங்களுடைய இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது என்னது இந்த மாதிரி அப்நார்மல் செல்ஸை ரிமூவ் பண்ணி எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்தியாக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இது நம்ம வாழை இலை குளியலாக அவங்களுக்கு ரெகுலராக கொடுக்கறது மூலயமா அவங்களுக்கு இந்த மாதிரி புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் அவங்களுடைய பிரெஸ்டோடைய ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.